நம்மளோட க்ரீன் ஹவுஸ் இதுதான். ரொம்ப பெருசு கிடையாது. மேக்ஸிமம் ஒரு 120 ஸ்கொயர் ஃபுட்டேஜ் தான் இதோட ஏரியா. ஓகே, ஸோ க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே நாம் என்டர் ஆகிறோம். இங்கே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் வந்து வார்மாக இருக்கணும், செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹீட்டு கொடுக்கறதுக்காக நான் வச்சுருக்கிற ஹீட்டர். இதோட ஒயர் கனெக்ஷன் வந்து நாம் வீட்டுக்குள்ளேருந்து இங்கே பாருங்கள், இந்த ஹோல் வழியாக அப்படியே கொண்டு வந்து இங்கே கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா என்னோட லெமன் ட்ரீ, லெமன் செடிலாம் வந்து எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக பூத்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக பூத்துட்ருக்கு. ஏன்னா நல்லா இருக்குது, இதுக்கு வார்மாக அழகாக இருக்குது. பக்கத்துலேயே ஜாதி மல்லி பூத்துட்ருக்கு. அப்புறம் என்னோட வெள்ளை கலர் அரளி செடி இது. அப்புறம் செம்பருத்தி, முருங்கை செடி கூட நல்லா பூத்துட்ருக்கு பாருங்கள். நல்லா பூ வந்துட்டுருக்கு. முல்லை, அப்புறம் நம்ம பைனாப்பிள் செடி இது. கருவேப்பிலை செடியெல்லாம் கொஞ்சம் வதங்கி போன மாதிரி இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து தொட்டியில் இருக்கிற இடம் பத்தலை. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலுமே சீக்கிரம் காஞ்சி போகுது. பிரண்டை செடி. இந்த பக்கம் இங்கே இருக்கிறது ஸ்டாண்டில் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கிற செடிங்க. இந்த பக்கம் ஜாதி மல்லி, ப்ளூமேரியா செடி, வாழைச்செடி. வாழைச்செடி பாருங்க. துளசி. துளசி வேணும்ல நம்மளுக்கு, இந்த துளசி செடி. இதுதான் நம்மளோட க்ரீன் ஹவுஸ். இது வந்து சம்மர் இது ஃபுல்லாக எல்லாத்தையும் சீல் பண்ணிட்டேன். ஏன்னா எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு காற்று வெளியே இருந்து ஜில்லுன்னு காற்று உள்ளே வரக்கூடாதுன்றதுனால கேப் இல்லாமல் எல்லா இடத்துலையும் டேப் போட்டு ஒட்டி வச்சிட்டேன். ஆனால் சம்மர் டைமில் வந்து இந்த மேலே இருக்கிற இந்த டோரையும், அங்கே இன்னொன்று இருக்குது பாருங்கள், அந்த டோரையும் மேலே லிஃப்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ that ரொம்ப ஹாட்டாக இல்லாமல் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட க்ரீன் ஹவுஸ் டூர். க்ரீன் ஹவுஸ் வந்து ரொம்ப குட்டியான க்ரீன் ஹவுஸ் தான். ஆனால் இதுவே ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ரொம்ப விலை ஜாஸ்தி. ஆனால் நம்ம செடிங்களை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு, வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு பெருசாக இடம் இல்லை கம்ஃபர்டபுளாக. அதனால் க்ரீன் ஹவுஸில் வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
இதுதான் நம்மளோட க்ரீன் ஹவுஸ் டூர். ஒரு வெள்ளை கலர் புறா இருக்குது பாருங்கள் நம்ம க்ரீன் ஹவுஸில். ஸோ அதுக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் இங்கே வந்து செட்டில் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புறா கிட்ட போயிட்டு நம்ம பேசலாம். ஹாய் பியூட்டி, எப்படி இருக்க? ஹாய் பியூட்டி, எப்படி இருக்க? என்ன புறா பேசவே மாட்டேங்குது. மேலே ஒரு வண்டு சுற்றிட்டு இருக்கு. இது ஒரு ஓகே, அவ்வளோதாங்க க்ரீன் ஹவுஸ் டூரை நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.